குழந்தைக்கு கொடுக்கிற நேரத்தில் மார்க்க அறிவு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் நம்ம இருக்கிறோம். ஆனால் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னன்னு சொன்னால், அவன் வெஸ்டர்ன் உலகத்தில் இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும், யூகேல இருந்தாலும் இங்கிலீஷ் தான் படிக்கிறான், அரபு நாட்டில் இருந்தாலும் இங்கிலீஷ் தான் படிக்கிறான். சரியா? எங்கே இருந்தாலும் அவன் எதை படிக்கிறான்? இங்கிலீஷ் தான் படிக்கிறான். அரபு நாட்டிலேயே இருந்தாலும் சரி, அரபு நாட்டில் இருந்தாலும் அவன் படிக்க போகிறது இங்கிலீஷ் தான். அங்கே வெஸ்டர்ன் வேர்ல்டில் இருந்தாலும் அங்கே படிக்க போகிறது என்னது? இங்கிலீஷ் தான். ஆனால் அரபு நாடுகளில் இருந்து கொண்டு அரபுன்னு கேட்டால் சிம்பிளாக ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, இங்கே அந்த சூழல் வாய்ப்பு இல்லையே அப்படின்றுவாங்க. ஆனால் இங்கிலீஷுக்கான சூழலை ABCD தெரியாத பெற்றோர்களும் வீட்டில் உண்டாக்கிடுறாங்க. இங்கிலீஷுக்கான சூழல் அது தெரியாது. ஆனால் 5-10 வருஷத்துல பார்த்தா பெற்றோர்கள் பிள்ளைகளால் இங்கிலீஷ் படிச்சுக்கிறாங்க. எப்படி படிச்சாங்க அது? அப்ப என்ன கேட்கிற, உலகத்திலேயே மிக பிரதானமான அம்சம் ஆர்வம். மிக பிரதானமான அம்சம் ஆர்வம். ஆர்வமும் ஆசையும் வந்து விட்டா அல்லாஹ் சபீல என்ன செய்வான்? அதுக்குரிய அல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, எங்கெல்லாம் யார் முயற்சி எடுக்கிறார்களோ அவர்களுக்கு எமது பாதைகளை திறந்து காட்டுவோம். நம்ம ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், குழந்தைகளுக்கு நாம் கல்வி கொடுக்கிற விஷயத்தில் அரபு மொழியை கொடுப்பதனால என்ன லாபம் தெரியுமா? அதை முதலாக தெரிஞ்சுக்கிறோம். அவனது வாழ்க்கையில அவன் பல விஷயங்களுக்கு கைடு எடுக்க வேண்டியிருக்கும், வழிகாட்டல் எடுக்க வேண்டியிருக்கும். அது உலக ரீதியாக நம்ம கொடுத்துடுறோம். உலகத்தில் என்னென்ன வழிகாட்டலும் அவன் படிச்சுட்டான்னா அதெல்லாம் அவன் எடுத்துக்கொள்வான். ஆனால் மார்க்க ரீதியாக அந்த குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனை, அவன் திருமணம் முடிச்சு வாழ்றது, அதான் மிக பிரதானமான ஒரு அம்சம். அதாவது திருமணம் முடித்து வாழ்கிற நேரம், தாய் தந்தையோடு இருக்கிற நேரம், சமூக பிரச்சனைகளை சந்திக்கிற நேரம், அவன் வியாபாரத்தை சந்திக்கிற நேரம், ஹராம் ஹலால் இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவன் தீர்வெடுப்பதற்கான முதல் அறிவு எது? மார்க்க அறிவு. மார்க்க அறிவுக்கு அவர் உலகத்தில் எல்லோரும் தன்னை சார்ந்திருக்க முடியாது, படித்தவர்கிட்ட தான் போக வேண்டியிருக்கும். ஆனால் தன் பிள்ளை மார்க்க அறிவு விஷயத்தில் இன்னொருத்தர்ட்ட போக வேண்டிய தேவை இருக்கக்கூடாது. அவனே படிச்சு இது கூடும், தண்ட வாழ்க்கைக்கு போதுமான அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சாரகராக தேவையில்லை. இது கூடும், இது கூடாது, இது ஹலால், இது ஹராம், இது வந்து விரும்பத்தக்கது, இது நம்ம விட்டுறதான் சரி, இப்படி இருந்தால் குடும்பத்தில் அது பிரச்சனை, இது இஸ்லாம் அனுமதிக்கல என்பதை தானே முடிவெடுக்கின்ற அளவுக்குள்ள ஒரு ஊடகம் தான் அரபு மொழி என்பது. இரண்டாவது என்ன? குர்ஆன். குர்ஆனை அழகான முறையில் ஓதி அதுல என்ன கருத்து சொல்லப்படுகிறது என்று விளங்கக்கூடிய ஒரு இடம். ஏன் தெரியுமா? உங்களோட குழந்தையோட எதிர்காலத்தில் படிப்பும் தொழிலும் மட்டும் சம்பந்தப்பட போறது இல்லை. அவனுடைய எல்லா விஷயங்களையும் செல்வாக்கு செலுத்த போறது அவனது குடும்ப வாழ்க்கை. அவனது குடும்ப வாழ்க்கை அதில் செல்வாக்கு செலுத்த போகிறது. இந்த குடும்ப வாழ்க்கையில் அவன் விரக்தி அடைகின்ற நேரங்கள், அவனுக்கு பிரச்சனை வருகிற நேரங்கள், சட்ட ரீதியான சிக்கல்கள் வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றிலையும் அவன் எல்லார்ட்டையும் போய் சொல்லி ஆறுதல் கேட்டு உற்சாகம் பெற முடியாது. அதுக்கு மிகப்பெரிய உற்சாகத்துக்கான ஒரு திறவுகோலாக இருக்க போது அல் குர்ஆன் மார்க்கம். அவன் அது கருத்து விளங்கி ஓதக்கூடிய ஒரு பண்பாட்டில் இருந்தாண்டு வைங்களேன், அந்த மாதிரி ஒரு பண்பாட்டில் இருந்தவனாக இருந்தா உடனே என்ன நடக்கும்?
அந்த ஆர்வம் அவனை தூண்டும், அவனே இயல்பாக அவனை மாற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது அம்சமாக பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த நாட்டிலே இருந்து கொடுக்கக்கூடிய அறிவில் ஒன்றாக குர்ஆனுடைய ஹதீஸுடைய விஷயங்களை அவனே புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இந்த வயதிலிருந்து அந்த மொழியை கொடுத்த வைங்களேன். இந்த வயதில் நீங்க 10 மொழியை ஒன்றா சேர்த்து கொடுத்தால் அந்த புள்ளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. எத்தனை மொழியை நீங்க கொடுத்தாலும் இந்த வயதில் கொடுக்கிற அவனுக்கு ஒரு சான்ஸும் தான். இந்த வயதில் நீங்க கொடுக்குறீங்களே ஒரு 6 மொழி, அவன் பெரிதாகினவள எனக்கு 6 மொழி தெரியும்னு சொல்றான்னு வைங்களே, அப்போ படிக்கிறதை விட அந்த சிறிய வயதிலேயே அவன் வளர்ந்துட்டான் வைங்க. அவன் தனது தாய்மொழியான தமிழ் மொழியோடு சேர்த்து ஆங்கில மொழியை சேர்த்து அரபு மொழியையும் சேர்த்து இன்னும் 2 மொழியையும் சேர்த்து அவன் படிச்சுட்டான்னு வைங்களேன், அவனுக்கு அது சின்ன வயதில் நீங்க கொடுத்த பெரிய ஒரு கிஃப்ட் அது. ஏன்னா 15 16 வயசுக்கு போகிறது 30 நாட்களில் படிக்கிற 60 நாட்களில் படிக்கிறதுல சும்மா வசனத்துக்கு தான் நல்லது. விளங்கிட்டா அவ ஒரு மொழியை 30 நாட்கள்லாம் படிக்கலாம், பாடமாக்கிட்டு ஒப்பு வைக்கலாம், அவ்வளவுதான். அப்போ ஒழுங்கா ஒருத்தன் படிக்கிறதா இருந்தால் அதுக்குரிய மாகோல் அமைந்து சூழல் அமைவதாக இருந்தால் அவனுக்கு ஒரு 2 வருடம் 3 வருடம் என்னது அந்த இடத்துல தேவை. அப்படி தேவைப்படுகிற நேரத்தில் இது நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த இடத்துல பெரிய லெவல் என்ன எதை சொன்னாலும் பெரிய லெவலில் யோசிக்கிறது, அந்த இடத்துக்கு போக முடியாது, இந்த இடத்துக்கு போக முடியுமா இல்லையா, அதை முதலாவது கொஞ்சம் செய்தாலே போதும். நம்ம எவ்வளவு பெஸ்ட் லெவல் எங்களால் எவ்வளவு இயலுமோ அதை நம்ம செய்தால் போதுமானது. மற்றபடி அல்லாஹ் தாலா அதுக்கு என்னது தௌஃபீக் செய்ய போதுமானவன். அப்ப இரண்டாவது நீங்க என்ன நினைங்கன்னு சொன்னால், குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய இந்த கல்வியே நீங்க முழுமையாக அவர்களுக்கு கொடுத்தாலும் அந்த குழந்தை இதில் மட்டுமல்ல வாழப்போகிறது. அவனுடைய உணர்வுகளும் அவனது தைரியமும் அவனது தன்னம்பிக்கையும் தான் அவனை வாழ செய்யும். உணர்வு, தைரியம், தன்னம்பிக்கைகள் இவைகளுக்கு அச்சாணிய மார்க்க அறிவு தான். இதுல விரக்தி அடைந்தா எதுவுமே என்ன செய்ய வராது, சரி வராது. ஏன்னா மனிதன் வந்து உற்சாகமும் சோர்வு வருகிற நேரத்தில் அவனுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த தீன் மட்டும்தான், மார்க்கம் மட்டும்தான். ஏன் உலகத்தில் மற்றவன்ட்ட பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளையும் மற்றவன்ட்ட சொல்ல முடியாது, எல்லா பிரச்சனைகளையும் மற்ற இடத்துல சொல்ல முடியாது. மார்க்க அறிவு அதுதான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அவனுக்கு என்ன செய்யும், ஊட்டும். அப்ப எனவே ஒரு குழந்தைக்கு நீங்கள் ஊட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவே தன்னம்பிக்கை, மிகப்பெரிய அறிவே தன்னம்பிக்கை தான். எந்த இடத்திலும் எனக்கு உலகத்தில் வாழ முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை தான் அவனுக்கு ஊட்ட. நீங்க நினைச்சு பாருங்க, உங்களோட படிப்பு உதவி செய்ய முடியாத இடங்கள் எல்லாம் உங்களோட தன்னம்பிக்கை உதவி செஞ்சிருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, பல இடங்கள் நிறைய பேர் ஓலவல் வந்து படிச்சு முடிச்சிருப்பான். அவ 11 வருஷம் தானே படிச்சான். அப்பயே நினைப்பான் என்ன தெரியுமா, பேசாம விவசாயம் செய்வோம், பேசாம எங்கேயா ஒரு கடையில போய் நிற்போம். அவ 11 வருஷம் தன்னம்பிக்கை கொடுக்கல பாத்தீங்களா? 11 வருஷம் படிச்சான் தானே, 11 வருடம் படிச்ச படிப்பு அவனுக்கு என்ன சொல்லுது தெரியுமா, இதை விட்டுருவோம் அப்படிதான் அது சொல்லுது. அப்ப 11 வருஷம், 11 வருஷம் படிச்சிட்டோம் அப்படின்றது அந்த 11 வருஷம் படிப்பு என்ன செய்யல, கொடுக்கல. அப்ப மிக முக்கியம் எது தெரியுமா, தன்னம்பிக்கை தான். அதாவது பல்கலைக்கழகம் போய் தற்கொலை செய்யறவன் இருக்கிறானா இல்லையா, அங்க போய் இடையில விட்டு போட்டு வேற தொழிலுக்கு போகணும்னு நினைக்கிறவன் இருக்கிறானா இல்லையா? அப்ப தன்னம்பிக்கை எந்த அறிவுல ஊட்டப்படுதோ நீங்களே உங்களோட வாழ்க்கையில உணர்ந்திருப்பாங்க. எத்தனையோ இடங்கள் உங்களோட கல்வி உங்களை கைவிட்டு போயிருக்கும். உங்கள் பெற்றோருடைய தன்னம்பிக்கையும் உங்களுக்கு பக்கத்துல இருந்த நண்பருடைய அந்த ஆர்வமும் இன்னொருத்தன் தந்த அந்த தைரியமும் தான் உங்களை என்ன செஞ்சிருக்கும், கொண்டு போய் சேர்த்திருக்கும். எனவே குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய தன்னம்பிக்கை எங்கிருந்து ஏற்படும்?
இந்த தீனிலிருந்து தான் என்ன செய்யும், ஏற்படும். மார்க்க அறிவு தான் ஏற்படும். அதுவும் எங்களுக்கு இப்படி ஒரு சூழல் அமைந்து நம்ம மார்க்க அறிவை கொடுக்கலன்னு வைங்களேன், நிறைய பேர் இங்கே இருந்து தொழாமைக்கிறாங்க, நாட்டுக்கு போய் தொழுற ஐடியால. எப்படி நம்ம இங்கே அவ்வளோ தொலை கிடைக்கல, இன்ஷால்லா நாட்டுக்கு போய் தொழ நினைச்சிக்கிறேன். அல்லா நாடினா எங்கேயும் தொலை வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே இருந்தே உனக்கு தொழுகைக்கு லீவு டைமு தந்து நீ தொழலைன்னா நாட்டுக்கு போய் தொழ நினைக்கிறாங்களா? அப்போ இது என்னன்னு சொன்னால் எப்படின்னா, அந்த விடுமுறை நாள் வந்தால் சுப தொழுவோம்ன்ற மாதிரி இந்த மாதிரியான சிந்தனை போக்கிருக்கே. சரி, நம்ம சந்தர்ப்பம் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான், இது எந்த நேரம் அல்லாஹ் எங்களுக்கு வைப்பான் என்பது இல்லை. அதனால் முதலாவது எங்கள் குழந்தையுடைய தர்பியாவில் எமது பண்புகள் செல்வாக்கு செலுத்தட்டும், எமது வாழ்க்கை. இரண்டாவது, குழந்தைக்கு நம்ம எதை முக்கியத்துவம் என்று காட்டுகிறோமோ அது அவனுக்கு முக்கியத்துவம். நீங்க இதையே ஒரு 14 வருஷம் முக்கியத்துவம் காட்டிட்டு கொஞ்சம் மார்க்கம் படினா அவனுக்கு முக்கியத்துவமா என்ன செய்யாது, படாது. இதை படிப்பிக்கிற நேரத்தில் இந்த பங்கை என்ன செய்யுங்க, கையில எடுங்க. படிப்பிக்கிறவனுக்கு மட்டும் பொறுப்பு கொடுக்கறதில்ல, நம்மளும் கையில எடுக்கணும். நம்மளும் கையில எடுத்து எதாக இருந்தாலும் முதல்ல குர்ஆனை ஓதிட்டு படிக்கவா, இதை பழக்குங்க. குர்ஆனை முதல்ல ஓது, அவனுக்கு உணர்த்துங்க, அதை இதான் ஃபர்ஸ்ட் அப்படி சொல்லுங்க. சாதாரணமாக உங்களுக்கு முடிஞ்ச இடங்கள்ல ஏதாவது ஒரு மொழி படிக்கிற நேரத்தில் அரபையும் சேர்த்து கொஞ்சம் படி, உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு கொடுத்த முடிந்த வாய்ப்புக்குள் உள்ள இடங்கள் இருக்குது. இதான் நீ முதல்ல ஒரு சொல்ல படிச்சு கொடுங்க, ஒரு எழுத்தை படிச்சு கொடுங்க. அப்படி மட்டும் நீங்கள் படித்து கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட கடமையை நீங்க முடிச்சிருங்க. உங்களோட எண்ணங்களுக்கு அல்லாஹு தாலா 20 வயதுக்கு பின்னால் கூட அவனுக்கு உதவி செய்வான். நீங்க கொஞ்சம் தான் படிச்சு கொடுத்துருப்பீங்க, ஆனால் நீங்க அந்த குழந்தைகளுக்கு வச்ச ஆர்வத்தின் காரணமாக புற உதவி செய்வாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, உங்கள் பெற்றோர்கள் உங்களை நல்லவர்களாக வளர்க்க, நீங்களும் ஒரு ஆலிமாக வளர்க்கணும், உங்களுக்கும் மார்க்க அறிவு தெரிஞ்சிருக்கும் நினைச்சிருப்பாங்க. அவங்களோட ஆர்வம் உண்மையாக இருந்ததுனால நீங்க பிற்காலத்தில் படிச்சிருப்பீங்க. நீங்க பிற்காலத்தில் 25 வயசுக்கு பிறகு படிச்சிருப்பீங்க, 30 வயசுக்கு பிறகு படிச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கு காரணம் அந்த பெற்றோர்களுடைய உண்மையான ஆர்வம். இப்போ அதனால நீங்க முழுமையாக நீங்க தான் படிச்சு கொடுக்கணும் என்பது இல்லை, நீங்க உண்மையாக படித்து கொடுத்தால் போதுமானது. அல்லாஹ் அதுக்குரிய சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சிருவான், அதை கொண்டு வந்து சேர்த்து விடுவான். ஆக அன்புள்ள சகோதரர்களே, எல்லாவற்றையும் விட மிக பிரதானமானது குழந்தைகளுக்கு எவ்வளவு ஆர்வமாக சொல்லிக் கொடுக்கிறோமோ அதை விட நம்ம துஆ கேட்பது. ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அப்ப என்ன, குழந்தைகளுக்காக நிறைய துஆ கேட்கணும். குழந்தைகளுக்காக என்னது, அதாவது எனக்கு வந்து நல்ல ஒரு துர்ரியத்தை தா, நல்ல குழந்தைகளை தா, நல்ல அவுலாதுகளை தா, இப்படியான வார்த்தைகள் எங்களோட துஆக்கள் நிறைய கலந்திருக்கும். இதுதான் எங்களோட பிரதானமான துஆ என்ன செய்ய இருக்கணும் இருந்து என்று சொன்னால், உங்களால முடியாது விட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இடத்துல என்ன செய்வான், அவன் குழந்தைகளை உங்கள் மரணத்துக்கு முன்னால் உங்களோட கண் முன்னால் அல்லாஹ் கொண்டு வந்து காட்டுவான். நீ நினைச்சதை நான் என்ன செஞ்சுக்கிறேன், உன்னோட எண்ணம் தான் மிக முக்கியம். இன்னமல் அமாலு பின்னியாத். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரது வாழ்க்கையிலும் சிறந்த தௌஃபீக்கை செய்து எமது குழந்தைகளை நாம் எப்படி நல்லவர்களாக அவர்களை எதிர்பார்க்கிறோமோ அதுபோன்ற குழந்தைகளாக வாழ வைக்க போதுமானவன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.